Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெருக்கடி மரணம் தொடர்பாக பல்வேறு பொதுநல வழக்குகள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. காலையில் பத்து மணியில் ஆரம்பிச்சு உச்சநீதிமன்றம் பரபரக்க ஆரம்பித்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஊடகங்களும் அதைத்தான் பார்த்து கொண்டிருந்தன. உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பாக போடப்பட்ட மனுவில் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் குறித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்ன கருத்துக்களை நீக்க வேண்டும், அவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொன்ன வாசகத்தை நீக்க வேண்டும், சொல்ல போனால் அந்த ஒட்டுமொத்தமான ஸ்டேட்மெண்ட்டையுமே நீக்க வேண்டும் என்று ஒரு மனுக்கு போயிருந்தாங்க. அதே போல சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது, வேற ஒரு புலனாய்வு குழுவை நீதிமன்றமே அமைக்க வேண்டும், இல்லை சிபிஐ என்கொயரி அமைக்க வேண்டும் என்கிற மனு. அதே போல பாஜகவை சார்ந்த ஜி எஸ் மணி என்பவர் அமைத்து போட்டிருந்த ஒரு பொதுநல வழக்கு, அவரும் சிபிஐ என்கொயரி கேட்ட ஒரு பொதுநல வழக்கு. அதே போல கரூர்ல பாதிக்கப்பட்டிருந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பதிமூணு பைய மகன் பையனுடைய அப்பா பன்னீர்செல்வம் என்பவர் அவர் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தார், அதுவும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. அதே போல கரூர்ல தன் சகோதரி இழந்த ஒரு சகோதரன் அவரும் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தார், அதுவும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாஜகவுடைய உமா ஆனந்தன் போட்ட வழக்கு. இப்படி பல்வேறு வழக்குகள் இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அதுல தான் உச்சநீதிமன்றம் பல விமர்சனங்களை வைத்திருக்காங்க, பல கேள்வி எழுப்பியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது, யார் யார் கலந்து கொண்டாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல தாவேக்கோட தலைவர் விஜயருடைய பரப்புரை கூட்டத்தை பார்க்க வந்த நாற்பத்தொரு பேர் கூட்ட நெரிசல் சிக்கி மரணம் அடைகிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது பேர் பாதிக்கப்படுறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இது உலுக்கி போடுகிறது. இதுல பல்வேறு பொதுநல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு விசாரணை எடுத்து பிடிச்சு அதுல மிக முக்கியமானது தவெக போட்ட பொதுநல வழக்கு. தவெக என்ன பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற கிளை தவெகவோட தலைவர் விஜய்க்கு எதிராக பேசிய கருத்துக்களையும் அந்த வழக்கையும் நீக்க வேண்டும். அதே போல சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்திருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழுவின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தமிழக காவல்துறையை இதை விசாரித்தால் இதுல முழுமையான விசாரணை வெளிவராது, அதனால உச்சநீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. அதே போல பாஜகவை சார்ந்த ஜி எஸ் மணி என்பவர் சிபிஐ என்கொயரி கேட்டு ஒரு மனுவை போட்டிருக்காரு. அப்புறம் பாதிக்கப்பட்ட இரண்டு குடும்பத்தார், ஒரு சகோதரியை இழந்த ஒரு சகோதரன், தன்னுடைய பிள்ளையை இழந்த ஒரு அப்பா பன்னீர்செல்வம் என்கிற பிருத்திவிங்கிற பதிமூணு வயது பையனை இழந்த அவங்க அப்பா ஒரு பொதுநல வழக்கு. இப்படி பல்வேறு வழக்குகள் இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. இதுல மிக முக்கியமாக ஒட்டுமொத்தமா தவெக போட்ட வழக்குல தான் காரசாரமே விவாதம் நடந்தது. அது என்ன விவாதம் அப்படின்னா, தவெக தரப்புல மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர நாராயணன், அதே போல ஆரியமா சுந்தரம் அப்படிங்கிற இரண்டு வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கை வந்து வாதம் பண்ணாங்க. அரசு தரப்புல இருந்து முகில் ரோத்தகி மூத்த வழக்கறிஞர், கபில் சிபல், ரவீந்திரன், வில்சன், அபிஷேக் மனு உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அரசு தரப்புல இருந்து இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு காரசார விவாதம் காலையிலிருந்தே தொடங்கியது. மிக முக்கியமாக தவெக வைத்த குற்றச்சாட்டு, தவெகவுடைய தலைவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்றாரு. இந்த கூட்டத்தினுடைய வழக்கு கரூருங்கிறது வந்து மதுரை நீதிமன்றத்தில் வருது. மதுரை நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு வழக்கை விசாரித்து அதுல கருத்து சொல்றாங்க. அதுல தான் அவங்க சிறப்பு புலனாய்வு குழு நியமிச்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டில் கரூர் வர்றது, கரூர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வருது. அப்ப எந்த அடிப்படையில் இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ண முடியும்? ஒரு பொதுநல வழக்கில் வழிகாட்டு நெறிமுறைகள் கேட்ட வழக்கில் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை என்று சொல்வதும், இது எந்த மாதிரியான கட்சி என்று சொல்வதும், அதே போல சிறப்பு புலனாய்வு குழு நியமிப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அதை வந்து நீக்கணும்னு சொல்லி அவங்களுடைய கோரிக்கை. உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க, எதற்காக மதுரை உயர்நீதிமன்றம் விசாரிக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றம் இதை ஒரு கிரிமினல் வழக்காக, குற்ற வழக்காக மாற்றியது அப்படிங்கிற கேள்வியை அரசை நோக்கி எழுப்பியிருக்காங்க. அதற்கு பதில் இல்லை. ஆனா எதற்காக அது எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு போடப்படுது. அந்த பொதுநல வழக்கில் வழிகாட்டு, அதாவது இனிமேல் இது போன்ற கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறை அமைக்க வேண்டும், இனிமேல் இந்த மாதிரி கூட்டங்களில் யாரும் சிக்கி உயிரிழந்துடக்கூடாது, இந்த ரோட் ஷோக்களுக்கெல்லாம் தடை பண்ணுங்கிற மாதிரியான ஒரு பொதுநல வழக்கு. அந்த வழக்கில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி என்ன பண்றாருன்னா, இந்த பேருந்து போகும்போது பேருந்துக்குள்ள நாலு பேர் விழுறாங்க, இதுக்கு ஏன் நீங்க வழக்கு பதிவு பண்ணலன்னு சொல்லி தமிழ்நாடு அரசை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. எதற்காக நீங்க வந்து பாரபட்சம் பாக்குறீங்க, இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, ஒரு மேன்மேடு டிசார்டர் நடந்திருக்காங்க. அதே போல விஜய் அவர்கள் அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு அங்க நிக்காம அவர் போயிட்டாரு, இது எந்த மாதிரியான தலைமை பண்பு அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அதற்கு தவெக தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல காவல்துறை சொன்னதுனால தான் விஜய் அவர்கள் அங்கிருந்து கிளம்பினாரு, அவரா கிளம்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அரசு தரப்புல இருந்து காவல்துறை அவர் வந்து இது வரைக்கும் அங்க வந்து அங்க போய் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லை, அவர் பார்த்தாரா பார்க்கலையா அப்படிங்கிறது. எதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசை நோக்கியும் சென்னை உயர்நீதிமன்றத்தை நோக்கியும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு கடுமையான வைரலாக மாறிக்கொண்டிருக்கிறது, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொன்ன கருத்து. அப்போ தவெக தரப்பிலிருந்து இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற நாற்பத்தோரு பேருக்குமான உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டு போகல, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் போயிருக்காங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி விஜய் ரொம்ப தலைமை பண்பு கொண்டவர், ரொம்ப தலைமை பண்பு கொண்டவர்னா தனக்கு முன்னாடியே மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து சாப்பிட்ற தன்னுடைய ரசிகனை பார்த்து அவர் ரசிக்கிற அளவுக்கான தலைமை பண்பு கொண்டவர். தன் தொண்டர்கள் ஏர்போர்ட்டுகளை ஓடி வருவதை ரசித்து ஆயிரக்கணக்கான செருப்புகள் கிடப்பதை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு தலைமை பண்பு கொண்டவர். கூட்டத்தில் காலையில் எட்டே முக்காலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ரெண்டே முக்காலுக்கு கூட்டத்துக்கு போறதும், எட்டே முக்காலுக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு வீட்டில் கிளம்புற அளவுக்கு தலைமை பண்பு கொண்டவர். தான் சொகுசான காரில் பயணம் பண்ணி, தான் சொகுசான தனி விமானத்தில் பயணம் பண்ணி, தான் சொகுசான பேருந்தில் பயணம் பண்ணி கூட்டத்துக்கு போனாலும் காலையிலேருந்து வெயிலில் தண்ணீர் இல்லாமல், டாய்லெட் இல்லாமல், மொட்டை வெயிலில் மக்கள் காத்து கிடப்பான், பெண்களும் குழந்தைகளும் காத்து கிடப்பான் அப்படிங்கிறது தெரிந்தும் அதை பற்றி கவலைப்படாத அளவுக்கு தலைமை பண்பு கொண்டவர் அப்படின்னு சொன்னால் சரியா இருக்குமா?
தன்னுடைய ரசிகனும் தன்னுடைய தொண்டன் தன்னை பார்க்க வந்த ஆண்களும் பெண்களும் அங்கே காத்து கிடக்கிறாங்க என்று தெரிஞ்சும் ஒருத்தர் எட்டே முக்காலுக்கு வீட்டில் கிளம்பி போறாருன்னா அவருக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா? அப்ப சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் கேட்ட கேள்வி சரியா தவறா? அதான் இங்க இருக்க கேள்வி. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியை உச்சநீதிமன்ற நீதிபதி கேள்வி கேட்டாரு, தலைமை பண்பு இல்லைன்னு எப்படி சொல்லலாம், இந்த வழக்கை எப்படி எடுக்கலாம்னு கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி தவெக வந்து தையத்தக்கன்னு குதிக்கிறாங்க. இப்பொழுதும் விஜய்க்கு முட்டு கொடுக்கிற வேலையை தான் தொடங்கியிருக்காங்க. இந்த வழக்கில் உண்மையிலேயே என்ன நம்ம கேட்கறது என்னன்னா, இனி இது போல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. விஜயை பிடிச்சி ஜெயிலில் போடணும், தாவேக்கால கட்சியில் இருக்கிற ஜெயிலில் போடணும் அப்படின்னு யாரும் கேட்கல. இனிமேல் இது போல எந்த கூட்டத்திலையும் மக்கள் மரணித்திடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எழுப்புறோம். அதை பத்தியே பேசாம விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு எப்படி சொல்லலாம்னு மாறல அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. இன்னும் விஜயினுடைய இமேஜை காப்பாத்துறதுக்கு இந்த பிஆர் ஒர்க் பார்த்து இன்ஃபுளுன்ஸை வச்சு விஜயினுடைய அந்த இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடாது. அதுல விஜய் தரப்புடைய வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் சொல்றாரு, இந்த ஸ்டேட்மெண்ட்னால பொலிட்டிக்கலி டேமேஜ்டஸ், ஸ்டேட்மெண்ட் வந்து பொலிட்டிக்கலி டேமேஜ்டஸ், இது எங்களை வந்து அரசியல் ரீதியாக வந்து காயப்படுத்திருச்சு, அரசியல் ரீதியாக எங்களுக்கு பின்னடைவை கொடுத்துருச்சு. எது விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் அரசியல் ரீதியாக எங்களை பின்னடைவு செஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, நீதிமன்றத்தில் சொல்றாங்க, உச்ச நீதிமன்றத்தில். அப்போ விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறது நீதிபதியின் கருத்து இல்லை, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்து. தலைமை பண்பு இருக்கா? முதல்ல தலைமை பண்பு இருந்திருந்தா ஆறு மணி ஷூட்டிங்க்கு ஆறு அஞ்சுக்கு போனா கூட எனக்கு குற்ற உணர்ச்சி வரும்னு சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டே முக்காலுக்கு நாமக்கல், ஏழே காலுக்கு கரூர். என்கிட்ட பதிவு பண்ண சாட்டையில் பதிவு பண்ண பாதிக்கப்பட்ட மூன்று பேரை இழந்த ஒரு நபர், தன்னுடைய மனைவியும் ரெண்டு குழந்தைகளையும் இறந்தவர் சொன்னது, அவர் காலைல பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னார், புசியானதும் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் காத்து கிடக்கிற மாதிரி இப்போ என் குடும்பம் தானே போயிருச்சு அப்படின்னு சொன்னார். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமும் விஜய்க்கு எதிராக பேசல, பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமும் விஜய்க்கு எதிராக பேசுறாங்க. எப்படிங்க பேசுவாங்க? அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டு ஆதங்கத்தோடு கோபத்தோடு நிற்கிறாங்க. ஏதாவது ஒரு விடிவு கிடைச்ச எல்லோரும் சொல்லி இனி எங்க வீட்டில் நடந்துச்சு, இனி எந்த வீட்டையும் நடக்கக்கூடாது, எங்களுக்கு நடந்தது யாருக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க அதுலயும் ஆதங்கத்தை பதிவு பண்றாங்க. விஜய் தரப்பு போய் கேட்டா அவங்க விஜய்கிட்ட போய் திட்டுவாங்களா? விஜய் வீடியோ காலில் பேசும்போது யாருமே திட்டல, வீடியோ காலில் விஜய் பேசுறாரு. அந்த விஜயை பார்க்கத்தான் அவங்க போயிருக்காங்க. போனவர் இங்க வந்து பேசுறாரு, கும்பிட போனதையும் குறுக்க வந்த மாதிரி அங்க தெருவில் பார்க்க போனவர் வீடியோ காலில் வந்தா விஜய் வீடியோ கால் யாரும் விஜயை திட்டவில்லை. எல்லோருமே நீங்க பத்திரமா இருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படின்னு தவெக தரப்பு அதையும் மார்க்கெட் பண்ணுது. வீடியோ காலில் பேசுறத வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ காலில் பேசுறத போட்டோ எடுக்காதுன்னு சொல்லிட்டு வீடியோ காலில் பேசுறத வீடியோ எடுத்து என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணந்தங்க ஆகி புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவம்னு அதை வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க எந்த மாதிரியான ஆட்கள்? இதுல உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புறது தெறிக்க விட்டுருச்சு, ஃபயர் விட்டுருச்சு. நேற்று கூட தான் உச்சநீதிமன்றம் தஸ்வந்த்னு ஒருத்தனை விடுதலை பண்ணி வெளியிட்டு இருக்கு. அப்ப தஸ்வந்த் குற்றவாளியே இல்லையா? இதே உச்சநீதிமன்றம் தான் ஹாசினிங்கிற ஒரு ஆறு வயது குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்து தாயையும் கொன்னவனை போதிய சாட்சியங்கள் இல்லை, போதிய ஆதாரம் இல்லை, காவல்துறை வந்து சரியான விசாரிக்கலை, ஆதாரம் இல்லை, வெளியிட்டான். இப்போ தஸ்வந்த் உச்சநீதிமன்றம் வெளியே விட்டதுனாலேயே, அவன் சிறையிலிருந்து வெளியே வந்ததுனாலேயே அவன் குற்றவாளி இல்லைன்னு ஆயிருமா? நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, தவெக தரப்பு எதற்காக இந்த எஸ்ஐடியை பாட்டு பயப்படுது? சென்னை உயர்நீதிமன்ற கிளை தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிச்சு அப்படின்னு நீங்க உச்சநீதிமன்றத்தில் அந்த அந்த வார்த்தையை நீக்கிறதுக்காக போயிருக்கீங்க. ஏற்கனவே இப்படி தான் இதே சென்னை உயர்நீதிமன்றம் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு கார் இறக்குமதி பண்ணும்போது வரி கட்டல அப்படிங்கிறதுக்காக நீங்க ரியல் ஹீரோவாக இருந்தால் மட்டும் பத்தாது, ரியல் ஹீரோவாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றாரு. இந்த கருத்தை நீக்கிறதுக்கு நேராக தூக்கிக்கிட்டு உச்சநீதிமன்றம் போனாங்க. ஐயோ எங்களை போய் இப்படி சொல்லிட்டாரே, ரியல் ஹீரோ இல்லைன்ட்டாரே அப்படின்னு சொல்லி ரியல் ஹீரோ இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு போனாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றம் அந்த கருத்தை நீக்க வச்சாங்க. உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவில் ஒரு என்ன சொல்றது, உச்சபட்சம் தானே, கடவுள் மாதிரி தானே. அவங்க வந்து இந்த அதாவது மனசு புண்பட்டுருச்சு, காயம் பட்டுட்டோம், ஊண்டாயிட்டோம் அப்படின்னா ஆறுதலை கொடுப்பாங்க. குண்டாசே போட்டால் கூட தமிழ்நாடு போட்டால் அவங்க ரிவோக் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை சரி ஒரு உயிர் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த உயிர் வந்து அது வந்து கஷ்டப்படுது, அது தனி நபரை தான் பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் அவங்க வந்து அதை ரிவோக் பண்ணுவாங்க. அப்படி தன் மீதான கருத்துக்கு எதிராக மட்டும்தான் உச்சநீதிமன்றத்தை விஜய் ஏற்கனவே நாடினாரு, இப்போதும் நாடி இருக்காரு. இந்த சிறப்பு புலனாய்வு குழு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நடந்த விவாதத்திலேயே மொத்தமாக சிறப்பு புலனாய்வு குழு வேணாம். தவெக தரப்பும் அதான் சொல்லுது, பாஜக தரப்பு தவெகக்கு ஆதரவாக பாஜக தரப்பு ஜிஎஸ் மணி, உமா ஆனந்தன் போட்டதுலையும் அதான் சொல்றாங்க, எஸ்ஐடி வேணாம். இவங்க பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது அந்த பிருத்திவிக்கருடைய அப்பா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எனக்கு சிறப்பு க புலனாய்வு குழுவின் மீது நம்பிக்கை இல்லை, அவரும் சிபிஐ கேட்கிறாரு. ஒன்று சிபிஐ இல்லை உச்சநீதிமன்றத்தின் பார்வையிலே ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்கணுமா? தமிழ்நாட்டில் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு, அருணா ஜெகதீசன் ஆணையம். அது எங்களுக்கு வேணாம். சரி, ஏற்கனவே அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைச்சா வந்து தீர்வு கிடைச்சானா இல்லை தான், சிபிஐல தீர்வு கிடைச்சானா இல்லை தான். ஆனால் சிறப்பு புலனாய்வு குழுவில் தீர்வு கிடைத்திருக்குதா என்றால் கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்த வழக்குகள் இருக்கு. குறிப்பா அண்ணா நகரில் ஒரு எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாரு. அந்த சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு காரணமான அத்தனை பேரும் சிறப்பு புலனாய்வு குழுவால் தான் கைது செய்யப்பட்டாங்க. அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் உட்பட, ஒரு எஸ்ஐ உட்பட. அதே போல அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டில் சிறப்பு புலனாய்வு குழு மூன்று பெண் அதிகாரி தலைமையில் இதே சென்னை உயர்நீதிமன்றம் நியமிக்குது. அவங்க சிறப்பாக வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு ஞானசேகரன் வழக்கில் அடுத்தடுத்த கட்டங்களை அதை அடைந்து கொண்டிருக்கிறது. அப்படி சிறப்பு புலனாய்வு குழு சிறப்பாகவே செயல்பட்டிருக்கான சான்றுகள் இருக்கு. இப்போ வந்திருக்கிற இந்த சிறப்பு புலனாய்வு குழுவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எல்லா காவலர்களும் எல்லா காவல்துறை அதிகாரிகளும் நல்லவர்கள், ரொம்ப நேர்மையாக செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம சான்றிதழ் கொடுக்க முடியாது, கடந்த கால ஹிஸ்டரி அப்படி. ஆனால் அஸ்ராகர்க்கை பொறுத்தளவில் சமீபத்தில் திருவள்ளூரில் ஒரு பையன் காணாமல் போகிறான். தேனியை சார்ந்த ஒரு தொழிலதிபர் மகளை திருமணம், அதாவது காதலிச்சதுக்காக அவர் கொடுத்த பணத்தின் அடிப்படையில் ஒரு ஓய்வு பெற்ற, அதாவது ஒரு ஒரு முன்னாள் பெண் காவலர் ஏடிஜிபி ஜெயராமனோட காரை எடுத்துக்கிட்டு ஒரு எம்எல்ஏவோட உதவியோடு அவர் வந்து அந்த பையனை கடத்துறாங்க. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டது ஏடிஜிபி, தனக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரின்னு தெரியும். தூக்கு ஏடிஜிபியை யூனிஃபார்மில் இருக்கும்போதே கைது பண்ணுன்னு சொல்லி உத்தரவிட்டவர் ஐஜி எஸ் அஸ்ரா கார்க். அந்த அஸ்ரா கார்க் தான் ஏற்கனவே சிபிஐல இருந்திருக்காரு. ஒரு சிறந்த அதிகாரியாக திருநெல்வேலியில, மதுரையில் அவர் இருந்த இடங்களை விசாரிச்சு பார்க்கும்போது அந்தந்த இடங்களுடைய சட்டம் ஒழுங்க கள்ளச்சாராயத்தை கடுமையாக எதிர்த்து நின்னவர் நேர்மையான அதிகாரி என்று எல்லோராலும் பேசப்படக்கூடியவரை தான் உயர்நீதிமன்றம் நியமிச்சிருக்காங்க. இப்ப அஸ்ரா கார்க்கு மேல பயங்கர குற்றச்சாட்டு இருக்குங்க. அவர் கவர்மெண்ட்டுக்கு சார்பானவருங்க, அவர் ஒருதலை பட்சமா இருப்பாருங்க, அவர் வந்து கொஞ்சம் பணம் வாங்குவாருங்க அப்படின்னா கூட அஸ்ரா கார்க்கு எப்படிங்க போட்டீங்கன்னு நம்ம கேட்கலாம். அஸ்ரா கார்க்கு மீது எந்த ரிமார்க்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியை இதுல போட்டிருக்காங்க போது நூறு விழுக்காடு விசாரணை எந்த பாரபட்சமும் இல்லாம, உண்மையில நமக்கு தெரியாம கூட அங்க நிறைய நடந்துருச்சுங்க. இவங்க சொல்ற சதி கோட்பாடெல்லாம் இருக்கு இல்லையா, கான்ஸ்பிரசி தியரிலாம் இருக்கு இல்லையா, இது மாதிரி ஏதாவது நடந்தா கூட அஸ்ரா கார்க்கு நூறு விழுக்காடு வெளிக்கொண்டு வரும். அதில் போலீஸே தப்பு பண்ணா கூட போலீஸுக்கு எதிராக தான் அஸ்ரா கார்க் நிற்பார். அந்த அளவுக்கு நேர்மையான அதிகாரி. ஆனா அவரை பார்த்து, அந்த சிறப்பு புலனாய்வு குழு பார்த்து ஏன் தவெக தரப்பு, இல்லை தவெக ஆதரவு தரப்பு, தவெக ஆதரவு கூடிய பாஜக தரப்பு பயப்படணும்? அப்போ சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது, தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாது, தமிழக அரசின் போடப்பட்ட இந்த ஒரு நபர் ஆணையம் இருக்குல்லையா அருணா ஜெகதீசன் விசாரிக்க கூடாது. ஆனா சிபிஐ விசாரிக்கலாம். உச்ச நீதிமன்றத்துடைய தலைமையில இன்னொரு ஓய்வு பெற்ற நீதியரசரை போட்டு அது விசாரிக்கலாம். இது எப்படி? அஜித் குமாருடைய மரண வழக்குல ஆர்ப்பாட்டம் போட்ட மரியாதைக்குரிய தவெக தலைவர் விஜய் என்ன பேசினீங்க? இன்னைக்கு சிபிஐ கேட்கிற நீங்க, சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்க்கிற நீங்க, சரியா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இதே சென்னையில சிவானந்தா சாலையில மூணு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டு மூணு நிமிஷம் பேசுனீங்களே, அந்த மூணு நிமிஷத்துல என்ன பேசுனீங்க? சிபிஐ என்பது மத்திய அரசினுடைய கைப்பாவை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிறப்பு புலனாய்வு குழு இருக்கும்போது சிபிஐ எதற்கு என்று பேசிய வாய் இதே வாய், இந்த வாய் அங்க போய் சிபிஐ கேட்குது. அதாவது அடுத்தவர் வழக்கு என்றால் சிபிஐ தேவையில்லை, தன் வழக்கு என்றால் சிபிஐ தேவைன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ்நாட்டில் கூடிய சிறப்பு புலனாய்வு குழு வேண்டாம், அருணா ஜெகதீசன் ஆணையம் வேண்டாம், இன்னொரு ஆணையத்தை போடுங்க, மத்திய அரசு சிபிஐ கொண்டு வாங்கன்னா இது நீங்களா முடிவெடுத்த மாதிரி தெரியலையே, இது யாரோ சொல்லி முடிவெடுத்த மாதிரிலாம் தெரியுது. உங்களுக்கு வேண்டப்பட்ட யூடியூபர் சொல்ற மாதிரியே ரெண்டு முறை மைக் டூ உங்ககிட்ட பேசாம அந்த மைக் டூ சொன்ன உத்தரவு அடிப்படையில் தான் ஜிஎஸ் மணியும் உமா ஆனந்தனும் போட்டாங்களா? அவங்க சொன்னது அடிப்படையில் தான் சிறப்பு புலனாய்வு குழு வேண்டாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்க போய் உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு ஆணையத்தை கேட்குறீங்களா, சிபிஐ கேட்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அப்போ யாருடைய கைப்பாவையாகவோ விஜய் செயல்படுறாரு. சிபிஐ பாஜகவின் கைப்பாவை என்று விஜய் தான் சொன்னாரு. இப்ப விஜய் யாரோட கைப்பாவை? தவெக தரப்புல இன்னொரு வாதம் வைக்கப்பட்டிருக்கு, நாற்பத்தோரு பேர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு காவலர் கூட பாதிக்கப்படல, ஒரு காவலர் கூட அடிபடல. இப்போ காவலர்களுக்கும் அடிபட்டு, காவலர்களும் மூச்சு திணறி, காவலர்களும் வந்து ரத்த வாந்தி எடுத்து, காவலர்களும் நெஞ்சு உடைஞ்சி, காவலர்களும் மூஞ்சி உடைஞ்சி, காவலர்களும் ஹார்ட்டு அடிபட்டு செத்தாதான் இது வந்து கூட்ட நெரிசல் மரணம்னு நாங்கள் ஒத்துக்குவோம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? சுதந்திர போராட்டமா அது? காவலர்களும் சேர்ந்து அடிபட்டு சாகணும், ஒரு பெரிய ப்ராட்டஸ்டாங்க அது? ஜல்லிக்கட்டு இஷ்யூவா? இல்லை வந்து மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு எதிரான போராட்டமா? இல்லை கச்சத்தீவை மீட்கிற போராட்டமா? இல்லை முல்லைப்பெரியார் காவிரிக்கான போராட்டமா? இல்லை வந்து தமிழ்நாட்டே உலுக்கி போடுற அளவுக்கான மிகப்பெரிய ஒரு பரந்தூர் விமானத்துக்கு எதிரான போராட்டமா? என்னது? நடிகனை பார்க்க போய் வெளிப்படையாக தெரியுங்க, உலகத்துக்கே தெரியுங்க. உச்சநீதிமன்றம் இல்லை ஐநாவே சொல்லட்டும், உலகத்துக்கு தெரியும். காலையிலிருந்து காத்து கிடந்தார்கள், தண்ணீர் இல்லை, சோறு இல்லை. காலையிலிருந்து ராஜ்மோகன் போன்றவர்கள் அனௌன்ஸ் பண்ணி தளபதி வரப்போறார், தளபதி வரப்போறார், தளபதி வரப்போறான்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்கள் காத்து கிடந்தாங்க. இவ்வளவு பெரிய பேருந்து, அந்த பேருந்தை உள்ள கொண்டு போது அந்த பேருந்து நின்ன இடம் இருக்கு பாருங்க, அந்த நின்ன இடத்துல மட்டும் ஒரு ஆயிரம் பேர் நின்றுப்பாங்க. பேருந்து நின்ன இடத்துல அந்த அதை உள்ள கொண்டு வரும்போது அவன் அந்த அந்த ஸ்பேஸ் என்ன ஆகுது, தள்ள அவன் எல்லாம் வெளியேறான், அப்படியே பின்னோக்கி பின்னோக்கி போறான். இவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும். இப்போ நீங்க மற்ற கட்சி தலைவர்கள் பேச்சை கேட்க போவோம். இதே கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடந்திருக்குல்ல, அங்கே இப்படி நடக்கவில்லை. எங்க கிட்டத்தட்ட அதுவும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் கூடியிருக்கிறான். கரூர்ல அதிமுகவுக்கு இதுவரைக்கும் நடந்த கூட்டங்கள் அது பெரிய கூட்டம் என்று அதிமுக காரங்களே சொல்றாங்க. அப்போ அந்த பெரிய கூட்டத்தில் இது நடைபெறல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேருந்து பேசிட்டு இருக்காரு, ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க, எல்லாரும் பேச்சை கேட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க பேச்சை கேட்க வரல. இப்போ நாம் தமிழர் கட்சி கூட்டம்னா ஏதோ ஒரு மூலையில் நின்று சீமான் பேசுனதை கேட்டா போதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, பேச்சை கேட்க வந்திருப்பாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படித்தான். ஆனால் இங்கே அப்படின்னா பேச்சை கேட்க வரல, பார்க்க வந்திருக்கான். ஒரு தடவை பார்த்துருவோம், எப்படி தான் இருக்காருன்னு பார்த்துருவோம். ஹைட்டா, குள்ளமா, சகப்பா, சினிமாவில் வர்ற மாதிரியா இருக்காரா, லீனா இருக்காரா, அந்த ஹேர் ஸ்டைல் அப்படி தான் இருக்கா அப்படின்னு பார்க்க வந்தவன் தான். அப்போ பார்க்க வந்தவன் என்ன பண்ணுறான்னா பார்க்கணுங்கிறதுக்காக பின்னோக்கி பின்னோக்கி போகிறான். இது யதார்த்தம், இது உண்மை, இது எல்லோரும் களத்தில் பதிவு பண்ணது. பின்னோக்கி பின்னோக்கி போகும்போது ஒரு முன்னாடி தள்ளினா கூட முன்னாடி பெண் நிற்கிறாங்க, இல்லை குழந்தை வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வரும். பின்னோக்கி போகும்போது எதுவும் தெரியல, அப்படி பொத்து பொத்துன்னு ஒருத்தர் விழுந்தா கூட மொத்தமும் சரிஞ்சுது. ஒரு சீட்டுக்கட்டில் ஒரு கட்டை உருவனா, ஒரு செங்கல்ல ஒரு செங்கல்ல உருவனா எப்படி பொல பொலன்னு விழுமோ அப்படி ஒருத்தர் விழும்போது நம்ம கண்முனையே பார்க்குறோம். ஆகாசங்கிற ஒரு பையன் தன் காதலியோடு போயிருந்தான். அந்த காதலியும் அந்த பையனும் அவன் கண்ணாடி போட்டிருக்கிறான். கூட்டத்தில் அப்படியே அலமோதுறாங்க, கூட்டமே அப்படியே அலமோதுது. அங்கே ஒரு ஒரு பொண்ணு கீழே விழுது. அந்த பொண்ணு கீழே விழும்போது அந்த பொண்ணை காப்பாற்ற இன்னொருத்தன் குனிகிறான். இன்னொருத்தன் குனிஞ்சி குனியும் போது டப்பு டப்புன்னு இந்த பொண்ணும் கீழே விழுறான். கண்ணுக்கு முன்னாடி வீடியோ ஆதாரங்கள் ஓராயிரம் ஆதாரங்கள் இருக்குது. அதை பற்றி எவனும் பேசாமல், இது என்ன காரணம், யார் காரணம், எப்படி நடந்தது, அதை பற்றி பேசாமல் விஜயின் தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த எஸ்ஐடி வேண்டாம், எங்களுக்கு சிபிஐ கொடுங்க. ஓராயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுவார் இவர். ஓராயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு தான் இவர் கரூருக்கு இந்த மக்களை பார்ப்பதற்கு செல்வதற்கு தமிழ்நாடு டிஜிபிக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காருங்க. ஓராயிரம் ரெஸ்ட்ரிக்ஷனு. இவர் ஏர்போர்ட்ல இறங்கும் போது ஏர்போர்ட்ல யாருமே இருக்கக்கூடாதான். ஆ இவர் வர்றாரு அப்படின்னுக்காக ஏர்போர்ட்டை இழுத்து பூட்டி பூட்டு போட்டு இண்டிகோ பேசஞ்சர்ஸ் பேசஞ்சர் இங்கே வராதிங்க, இண்டிகோ ஸ்டாஃப் வராதிங்க, துபாயிலேருந்து வர்றீங்களா உங்கள் அம்மா செத்து போச்சு அடுத்த வாரம் வாங்க, என்ன தளபதி இங்கே வர்றாப்புல கரூருக்கு போகிறதுக்கு அப்படின்னு எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்லிடணும். பிஸ்னஸ் மேன் எல்லாருக்கும் நீங்கள் வராதிங்க, ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டுருங்க, உங்கள் பிஸ்னஸ்லாம் இழுத்து மூடிட்டு மூடிட்டு போங்க, என்ன தளபதி வராரு அப்படின்னு சொல்லிடணும். திருச்சியிலிருந்து கரூருக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கும் இவர் வந்து போகிறதுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாதான். அதாவது இந்த கிரீன் சிக்னல் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, சிஎம் போகும்போது பிஎம் போகும்போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கான்வாய் போடுவாங்க. அந்த கான்வாய் எப்படி ஸ்பீட் பிரேக் இருந்தால் கூட எடுத்துருவாங்க. ஏன்னா மற்றவங்க உடம்பெல்லாம் தங்கத்தில் செஞ்சது, தக அவங்க உடம்பு தங்கம், நம்ம உடம்புலாம் தகரம்ல, குலுங்கிற கூடாங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பிஎம் சிஎம் வந்தால் இதை எடுத்துருவாங்க அந்த ஸ்பீட் பிரேக்கரில். அது மாதிரி நீட்டாக இருக்கணுமா ஒரு சாலை வந்து, அவர் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அங்கே போய் இறங்கணுமா. அங்கே ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு இந்த பூகம்பம் வந்தால் ஒரே பாம்படா, ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் க்ளோஸ் இல்லை, அது மாதிரி ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங் யாருமே இருக்கக்கூடாது. தளபதி வாராரு, எங்க இல்லைங்க நாங்கள் குடும்பம் ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். குடும்பம் நடத்தல அங்கே ஓரமாக போய் நடத்தாங்க, கரூர் பக்கத்தில் பரமத்தி வேலூரில் போய் நடத்து. நீங்கள் என்னங்க நாங்கள் பேர்காலத்துக்கு வந்துருக்கோம், பேர்காலம்லாம் நீ போய் வேலூரில் போய் பார்த்துக்க அப்படின்னு விரட்டி விடணும் எல்லாத்தையும். ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு யாருமே இருக்கக்கூடாது, ஊடகங்கள் இருக்கக்கூடாது, பத்திரிகையாளர் இருக்கக்கூடாது, யாரும் போட்டோ எடுக்கக்கூடாது. சமைஞ்ச புள்ள இவர், இவரை போட்டோ எடுத்து வெளியே போட்டால் அப்படியே பொண்ணு கட்டு ஐம்பது பேர் குமிஞ்சிருவான், யாரும் வரக்கூடாது. இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை டிஜிபிக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எந்த மாதிரி மனநிலை கொண்ட தலைவர்? ஏன் தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லையா? இவர் தான் பெருந்தலைவரா, உலகத் தலைவரா? ஏ சீன அதிபர் தமிழ்நாட்டுக்கு வந்தாருங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பகை நாடு தான். சீன அதிபர் வந்தபோது கூட இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்துட்டு போனார், அப்போ கூட இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சான்னு தெரியல எனக்கு. அமெரிக்காவுடைய வல்லாதிக்கத்துறை தலைவர் அதிபர். ஆனால் இவர் இங்கேருந்து கிளம்பி தனி விமானத்தில் கரூருக்கு போகிறதுக்கு இவ்வளவு இவ்வளவு அறிக்கையில கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய பூமரங்களா இருப்பாங்க பாருங்க. இதோட கொடுமை தெரியுமில, துக்கம் விசாரிக்கும் வீடுகளை தவிர மற்ற வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது. இப்போ நான் எங்கள் ஊரில் ஒரு இது விழுந்துச்சு, ஒரு காரியம், பெரிய காரியம் நிகழ்ந்துச்சுங்க. எங்கள் ஊரில் வந்து இலை விடும்பாங்க, துஷ்டி விடும்பாங்க. இப்போ எங்கள் ஊரில் ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ தாய்மாமா இல்லை அதனால சொல்லலாம், தாய்மாமா இறந்துட்டார் அப்படின்னா நான் வந்து துஷ்டி கேட்டு வரேன், பக்கத்து வீட்டில் இருக்கிற சித்தப்பா நீங்கள் போயிருங்க, ஊருக்கு போயிருங்க, சித்தி நீங்கள் ஊருக்கு கிளம்பிருங்க, பெரியம்மா நீங்கள் ஊருக்கு கிளம்பிருங்க, எங்கள் ஆச்சி நீங்கள் ஊருக்கு கிளம்பிருங்க, நான் மாமா வீட்டில் மட்டும் வந்துட்டு துஷ்டி கேட்டு போவேன். எவ்வளோ ஏத்தம், எவ்வளோ ஏத்தம் பாருங்க. துக்கம் விசாரிக்கும் வீடுகளை தவிர எந்த வீட்லையும் ஆள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி டிஜிபி அலுவலகத்தில் ஒரு மனுவை போட்டிருக்கணும். இவங்க உச்ச நீதிமன்றத்தில் என்ன மனுவை போட்டிருப்பாங்க? தலைமை பண்பு இல்லை, இதை நீக்குங்க, தலைமை பண்பு இல்லைன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நீக்குங்க, எஸ்ஐடி வேணாம் எங்களுக்கு, எங்களுக்கு சிபிஐ வேணும், இல்லை நீ உச்சநீதிமன்றமே ஐயாவே நீங்கள் ஒரு புது குழுவை போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லா வாதத்தையும் கேட்டுக்கொண்ட உச்சநீதிமன்றம் அரசு தரப்புலேருந்து விரிவான விளக்கத்தை கேட்டு அரசு தரப்புக்கு கால அவகாசம் கொடுத்து இந்த வழக்கை கால வரையறையின்றி ஒத்து வச்சிருக்காங்க, காலம் சொல்லாமல் ஒத்து வச்சிருக்காங்க. விரைவில் மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு சொல்ல இருக்கு அப்படிங்கிறது எதிர்பார்ப்பை அதிகரித்துக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தவெக தரப்பு தன்னுடைய தவறை இதுவரைக்கும் உணரல, பதினாலு நாட்கள் ஆகியும் இதுவரைக்கும் உணரவில்லை என்பதைத்தான் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நடந்த சமூக வலைதளங்கள்ல இவங்க பேசுற பேச்சுகளை பார்க்கும்போது ஒன்னே ஒன்று தெரியுது. நாம எதுக்காக பேசுறோம், எந்த நோக்கத்துக்காக பேசுறோம் இங்க புரிஞ்சு கொள்ளாம ஒட்டுமொத்தமாக அரசை நோக்கி பழிய தூக்கி போட்டுட்டு இவங்க தப்பிச்சு கொள்ள பார்க்கறாங்க, இல்ல தன் தவறை மறைக்க பார்க்கறாங்க. நாம் கேட்கிற கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். தவெகவோட தலைவர் திரு விஜய் அவர்கள் கூட்டத்தை காட்டி திமுகவுக்கு நான் தான் ஒரே ஆளு, ஒரே மாற்று அப்படின்னு காட்ட நினைச்சாரா நினைக்கலையா? இந்த ஒரு கேள்விதான். பெரிய பெரிய கிரௌட கரூர்ல காட்டணும். டிசம்பர் பதிமூணு வர வேண்டிய கரூரை ஏன் அவர் அவசர அவசரமாக செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு மாத்தினாரு? திருவள்ளூர் வடசென்னை புரோகிராமை ஏன் உடனே மாத்தினாரு? சேலம் நாமக்கல் கரூரை எது வெறும் நாமக்கல் கரூரை ஏன் மாத்தினாரு? ரெண்டே முக்காலுக்கு வர வேண்டிய கரூரை ஏன் ஏழே காலுக்கு வந்தாரு? ஆறு மணிக்கு மேலேயே கூட்டம் அதிகமாகி கேஷுவாலிட்டி நோக்கி போகும்னு காவல்துறை சொன்ன பிறகும் உள்ள வந்ததுடைய நோக்கம் என்ன? ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நில்லுங்க, கூட்டம் வரணும் ரொம்ப இருக்குன்னு சொன்ன பிறகு கூட உள்ளாதி உள்ள வந்ததுடைய நோக்கம் என்னங்கிற பல கேள்விகள் இருக்கிறது. அது தவெக உணர்ந்து கொண்டால் அடுத்தடுத்த கூட்டங்கள்ல இப்போ தவெக பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, மக்களை சந்திக்கூடாது, பொது திடல்களை இப்போ திருச்சியா ஜி கார்னர் இருக்கு, விருதுநகரா தேசபந்து மைதானம் இருக்கு, திருநெல்வேலியா ஜவஹர் திடல் முன்னாடி இருந்துச்சு, இப்போ இல்லை. இப்படி பெரும் பெரும் திடல்கள் இருக்கு. இந்த திடல்களில் வாடகைக்கு எடுத்து இந்த திடல்களில் நீங்கள் உங்கள் பேருந்து நிப்பாட்டி இல்லை மேடை போட்டு தாராளமாக மக்களை சந்திச்சுக்கோங்க, தாராளமாக மக்கள்கிட்ட பேசுங்க. மக்களை சந்திப்பதற்கு இங்கே யாருக்கும் தடை போட முடியாது, மக்கள்கிட்ட பேசுவதற்கும் யாருக்கும் தடை போட முடியாது. தவெக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அப்படிலாம் கிடையாது. அவங்க கருத்தை மக்கள்கிட்ட வைக்கட்டும், நாம தாவேக்கு எதிரான கருத்தை வைப்போம், மக்கள் ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்றான், ஏற்றுக்கொள்ளலாம் போகிறான், அப்படி தான் இருக்கணும். ஆனால் நான் தெருவில் தான் வருவேன், நான் ரோட்டில் தான் வருவேன், எனக்காக காலையிலேருந்து மக்கள் காத்துக்கணும், பன்னெண்டு மணி வரைக்கும் காத்துக்கணும், வெயிலில் காத்துக்கணும், தண்ணி தர மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, அவ்வளோ பெரிய ஆட்டம்லாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லைண்ணே. இப்படி பெரிய வந்து பேசி தீர்த்து அவர் புரட்சி தீயை பற்ற வச்சு தமிழ்நாட்டை அப்படி கொழுந்து விட்டு இருக்கிற பேச்சை ஒன்று ஒரு பச்சை வச்ச போகிறதில்ல. ஒட்டு மொத்தமாக அவர் வந்து பேசுகிற பத்து நிமிஷத்தில் அரசினுடைய தவறுகளை அப்படி சுற்றி காட்டி நக்கல் நையாண்டியே பேசுறது, அவர் அமைச்சர் பேர் ரெண்டு மூணு பேசுறது, வேற என்னத்தை பேச பார்த்து வச்சு படித்து அதில் பிழை இல்லாமல் கூட படிக்க தெரியாத ஒருத்தர் நீங்கள் வந்து நாற்பத்தோரு பேர் செத்துருக்கிறான், அந்த நூற்றி நாற்பது பேர் காயம் பட்டிருக்கான், அவனுக்கு என்ன தீர்வு, இனி இது நடக்காமல் என்ன தீர்வு அப்படிங்கிறத யோசிக்காம இன்னும் விஜய்க்கு ஃபயர், தளபதி சூப்பர், உச்சநீதிமன்றம் அப்படி அடிச்சிருச்சு, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் இப்படி அடிச்சிட்டாங்க அப்படின்னு ஃபயர் பண்ணானே தவிர தன் தவறை இதுவரைக்கும் தவெக திருத்தலை. ஏன்னா அது திருந்தாத ஜென்மங்கள் ஒருபோதும் திருந்தாது. உண்மையிலே இந்த தவெக குறித்தும் விஜய் குறித்தும் இந்த கரூர் கூட்ட நெரிசல் குறித்தும் தொடர்ச்சியாக பேசுறதுக்கே நான் அருவருக்கிறேன். ஏன் அப்படின்னா நாட்டில் பேசக்கூடிய ஓராயிரம் மக்கள் பிரச்சனை இருக்கு. அந்த மக்கள் பிரச்சனைகளை பேச விடாம இதையே செய்தியாக மாற்றி கொண்டிருக்கிறது ஊடகங்கள் நம்மையும் அதை நோக்கியே போக வைக்குது. நீங்க திருவண்ணாமலையில் ரெட்டை கொலை நடந்திருக்குது, ரெண்டு காவலர்கள் தாயும் மகளையும் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அதை பேச முடியல, டீட்டெயில் எடுத்து பேச முடியல, நேரம் இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க இந்த ரிசர்வ் பேங்க் ஊழல்ங்கிற பேரில் இன்னைக்கு வரைக்கும் ஊழல் பண்ணிட்டு இருக்கானுங்க. நாங்கள் ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு கோடி தரேன்னு சொல்லி ஒரு கும்பல் ஏமாத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு டீட்டெயில் எடுத்து அதை பற்றி பேச முடியல. இப்படி பல்வேறு பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் சென்னையில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லா பிரச்சனையும் மடை மாற்றி எந்த சிக்கலையும் பேச விடாம, மக்கள் பிரச்சனையே பேச விடாம இந்த மக்கு பிரச்சனையவே நம்ம பேச வச்சுட்டாங்க. இனிமேலாவது உச்சநீதிமன்றம் தயவு செய்து சிபிஐ வைங்க, இல்லை இந்த அவர் கேட்ட மாதிரி ஒரு தனிநபர் ஆணையம் வைங்க, இல்லை ஐநால இருந்தால் ஐநா குழு யாராவது வர வைங்க, ஏதோ ஒன்று வைங்க, வச்சு விட்டு இதை ஓச்சு விடுங்க தயவு செய்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.